அசைக்கவே முடியாத இளையராஜாவின் இரும்பு கோட்டையை அசைத்த இசையமைப்பாளர் தேவா, கானா பாடலின் காட்ஃபாதர். 90களில் தமிழ் சினிமாவின் அசைக்க முடியாத கோட்டையாக திகழ்ந்த இளையராஜாவின் ஆளுமைக்கு சவால் விடுத்து AR ரஹ்மானுடன் ஒரே காலகட்டத்தில் இணைந்து திரை இசையுலகில் புதிய சகாப்தத்தை படைத்தவர்தான் இசை அமைப்பாளர் தேவா. தேனிசை தென்றல் என்று அழைக்கப்பட்ட தேவா கானா பாடல்களின் காட்ஃபாதராக போற்றப்படுகிறார் என்று புகழ்ந்து ரசிகர்கள் அழைத்து வருகின்றார்கள். தேவாவின் இயற்பெயர் தேவநேசன் சொக்கலிங்கம். இவர் மயிலாப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர். இசையமைப்பதற்கு முன்பாக தூர்தர்ஷனில் ஒரு அரசு ஊழியராக வேலை பார்த்து வந்தார். ஆரம்பத்தில் இவர் இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களுடன் இணைந்து தேவா போஸ் என்ற பெயரில் இரட்டை இசையமைப்பாளர்களாக சில படங்களுக்கு பணியாற்றியிருக்கிறார். ஆனால் அந்த படங்கள் சரியாக போகவில்லை. பிறகு ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிந்த நிலையில் சந்திரபோஸுக்கு மட்டும் வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. ஆனால் தேவாவோ 75 காலகட்டங்களுக்கு பிறகு சினிமா வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டிருந்தார். தேவாவுக்கு பக்கபலமாக அப்போது இருந்தவர்கள் தேவாவின் சகோதரர்கள். பக்தி பாடல்கள் மற்றும் சின்ன சின்ன படங்களுக்கு தேவா அப்போது இசையமைத்து வந்தார். பிறகு தேவா சி என்ற பெயருடன் ஒரு படத்தில் பணிபுரிந்தார். ஆனால் அந்த படமும் சரியாக போகவில்லை. பிறகு புதுமுகங்கள் நடித்த மாட்டுக்கார மன்னார் என்ற படத்துக்கு இசையமைத்தார். அந்த படமும் பெரிய அளவில் வெற்றியை பெறவில்லை. இதற்கு பிறகுதான் தேவாவின் திரைப்பட வாழ்க்கையில் திருப்புமுனை நெருங்கியது. 1990களின் தொடக்கத்தில் வெளியான நடிகர் பிரசாந்தின் முதல் படம் வைகாசி புறந்தாச்சி, வசந்தகால பறவைகள், சூரியன் என்று வரிசை கட்டி படங்களில் இசையமைத்தார். அண்ணாமலை, பாட்ஷா என்று பெரிய பெரிய படங்களுக்கும் இசையமைத்து திரைத்துறையின் உச்சத்தை போய்விட்டார் தேவா. இளையராஜாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் இடையே சிறிய கருத்து வேறுபாடு ஏற்பட்ட சமயத்தில் அண்ணாமலை மற்றும் பாட்ஷா போன்ற பிரம்மாண்ட படங்களுக்கு இசையமைக்கும் வாய்ப்பு தேவாவுக்கு கிடைத்தது. இதன் மூலம்தான் அவரின் உச்சபட்ச வளர்ச்சியானது தொடங்க ஆரம்பித்தது. ஆனால் சுமார் 25 வருடங்களாகவே தமிழ் சினிமாவில் இளையராஜா மட்டுமே அசைக்க முடியாத இரும்பு கோட்டையாக இருந்தார். தேவா தன்னுடைய வளர்ச்சியின் போது கடுமையான விமர்சனங்களையும் சந்தித்தார். இளையராஜாவுக்கு போட்டியாக ஒருவரை ஏற்க முடியாததால் அவர் மீது காப்பி அடிக்கிறார் என்ற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டது. இளையராஜாவின் சாயல்கள் தேவாவின் பாடல்களில் உள்ளது என்று குற்றம் சாட்டினார்கள். அண்ணாமலை படத்தின் வெற்றிக்கு இமாலயமான விமர்சனங்கள் வந்தாலும் அதன் இசை தம்பிமலை என்று வர்ணிக்கப்பட்டது. இசையமைப்பாளர் தேவா கானா பாடல்களின் காட்ஃபாதர் என்று அழைக்கப்படுகிறார். கானா என்ற வார்த்தை தமிழில் கிடையாது, அது ஹிந்தி வார்த்தை. கானா என்றால் பாட்டு என்று அர்த்தம். வட இந்தியாவில் சேர்ந்தவர்கள் இரவு நேரத்தில் குல்ஃபி ஐஸ் விற்பார்கள். இரவில் ஐஸ் விற்பனையின் போது களைப்பு தெரியாமல் இருக்க தமிழ் டியூன்களில் இந்தி பாடல்களை பாடினார்கள். அப்படித்தான் கானா பாடல்கள் தமிழகத்தில் அறிமுகமானது. பிறகு நம்ம மக்களே இந்த பாடல்களை இறந்தவர்கள் வீடுகளில் பாட ஆரம்பித்தனர். தென் மாவட்டங்களில் இறந்தவர் வீடுகளில் பாடுவதற்கு ஒப்பாரி என்ற பாடல், வட மாவட்டங்களில் சென்னை போன்ற பகுதிகளில் மரணகானா என்றும் அழைப்பார்கள்.
காரணம், இறந்தவர்களின் வீடுகளில் விடிய விடிய விழித்திருக்கவும் இறந்தவர்களின் புகழை பாடுவதற்காகவும் பாடப்பட்ட பாடல்தான் மரணகானா. சினிமாவுக்குள் வந்த தேவா திரையில் கொண்டு வந்தார். திரையுலகிற்குள் முதன் முதலில் கொண்டு வந்து மக்களிடையே பிரபலப்படுத்துவதனால் தேவா அவர்கள் கானா பாடல்களின் காட்ஃபாதர் என்று அழைக்கப்பட்டார். புதுமுக இயக்குநர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை தந்து தேவா மிகவும் சிறப்பாக அவர்களை வழிநடத்தினார். தேவாவின் அணுகுமுறைதான் இதற்கெல்லாம் காரணம். இளையராஜாவிடம் எளிதாக அணுகி நமது விருப்பத்தை சொல்லிவிட முடியாத நிலை இருந்தது. தேவா புதிய இயக்குநர்களுக்கு மிகவும் நட்புணர்வோடு பழகி வந்தார் என்றெல்லாம் புகழ்ந்து மகிழ்கிறார்கள் ரசிக பெருமக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.